Hello friends, welcome to Parimala Kitchen. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பரான சிக்கன் பிரியாணி ரொம்பவே டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நான் இன்றைக்கி 1 kg அளவு சிக்கனை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதன் கூட நம்ம மசாலாவை ஆட் பண்ணிடலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு இது ஒரு 10 நிமிஷத்துக்கு மேரினேட் பண்ணி எடுத்துருவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மேரினேட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது பேனில் நம்ம ஸ்பைசஸை சேர்த்துடலாம்.
பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸை சேர்த்துட்டு வறுத்து ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம்.
குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பட்டை, ஒரு மராட்டி மொக்கு சேர்த்துட்டு நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க 4 வெங்காயத்தை சேர்த்துட்டு இதன் கூட 2 பச்சை மிளகாவை சேர்த்துட்டு எண்ணெயிலே இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். அதன் கூட 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கட்டும். அடுத்தது நம்ம அரைச்ச ஸ்பைசஸை அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். அடுத்தது மேரினேட் பண்ண சிக்கனை அப்படியே இதில் சேர்த்துடலாம். ஸ்டவ்வை மீடியமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். நான் இன்றைக்கி 1 kg அளவுக்கு ரைஸ் எடுத்ததுனால ஒரு 900 ml அளவுக்கு வாட்டர் முதல்ல ஆட் பண்ணிக்கிறேன். அது தண்ணி நல்லா கொதிச்ச பிறகு நான் இன்றைக்கி சீரக சம்பா அரிசி 1 kg அளவுக்கு எடுத்திருக்கேன். ஊற வைக்காத சீரக சம்பா அரிசி நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ஆஃப் லெமனை நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்த பிறகு இந்த மாதிரி அரிசியோட லெவலும் தண்ணியோட லெவலும் ஒரே ஈவனாக வந்த பிறகு குக்கரை மூடிட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சு ஒரு விசிலில் நம்ம வேக வச்சு எடுத்துருவோம். இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ பிரியாணி தயாராகிடுச்சு. ஈஸியான சிம்பிளான பிரியாணி. வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கோம். எந்த ஒரு எக்ஸ்ட்ரா பிரியாணி மசாலாலாம் ஆட் பண்ணாமல் வீட்டிலேயே வறுத்து அரைச்ச சூப்பரான சிக்கன் பிரியாணி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பரிமளா கிச்சனுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.